அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சொட்டு நீர் போட்டு தண்ணி பாய்க்கிற வேலை தான் போயிட்டுருக்குது. பார் சொட்டு நீர் போட்டிருக்கிறோம். பார் சொட்டு நீர் வந்து நம்மளுக்கு போட்டதில்லை நம்ம காட்டுக்கு இது நாள் வரைக்கும். இந்த டைம் போட்டு பார்க்கலான்னு ஒரு ரெண்டு வயலுக்கு கொத்தமல்லி ஊனி சொட்டு நீர் போடலான்னு போட்டிருக்கிறோம். வயலோட தூரம் பார்த்திங்கன்னா நூற்றி இருபது அடி வரும். அகலம் பார்த்திங்கன்னா தொண்ணூறு அடி வரும். நம்ம தொண்ணூறு அடி வந்து ரெண்டு கேட் வால் வச்சிட்டோம். தொண்ணூறு அடியை நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு அடி கணக்குன்னு ரெண்டு கேட்டு வால், நீளம் அறுபது அடி நீட்டம். பார்த்திங்கன்னா ஒரு வயலில் ஒரு வயலுக்கு வந்து நாலு கேட்டு வால் கணக்கு வந்துடும். இப்போ இந்த வயல் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரைலேருந்து ஒரு பைப்பும் அடுத்த ரெண்டரைலேருந்துக்கு ஒரு கேட்டு வால், ரெண்டு கேட்டு வால் வச்சிட்டோம். அவுட்புட் பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு அவுட்புட்டுக்கு வந்து ஒரு கேட் வால் வந்து நீக்கிவிட்டா பாயி. நம்ம தண்ணி கட்டினா ஒரு ஒன்றரை மணி நேரம் பாயி. இந்த டைம் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ வரப்புழுதியாக இருக்கிறனால வந்து ஒரு கேட்டு வால் முப்பத்தஞ்சு அவுட்புட்டுக்குள்ளே வந்து ஒரு கேட்டு வால் வந்து ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரத்துக்குள்ளேயே பாஞ்சிருது. நம்ம அடுத்த டைம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரத்தில் பாஞ்சிருது. ஏன்னா க மண்ணெல்லாம் அமுந்துருச்சு, நல்லா சீக்கிரமாக பாஞ்சிரு. இப்போ வந்து நம்ம ஒரு வயலுக்கு நாலு கேட் வால் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். ரெண்டு இன்ச்சு பைப்பு, முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு அவுட்புட்டு, ஏழரை ஹெச்பி மோட்டருக்கு. தூரம் பார்த்திங்கன்னா தண்ணி விழுந்து ஒரு ஐம்பத்து ஐம்பதுலேருந்து அறுபது அடி தூரத்துக்கு வந்து தண்ணி போகணும். தண்ணி வந்து பாரில் அந்தந்த தண்ணி முறியாத அளவுக்கு, அந்தந்த பார் தண்ணி வந்து முறியாத அளவுக்கு இருக்கிறனால தண்ணி வந்து ஸ்ட்ரைட்டாக சீக்கிரம் போயிடுது. பைப் வந்து நம்ம ரெண்டுலேருந்துக்கு ஒருக்கா வந்து யூனியன் வச்சிட்டோம். இந்த மாதிரி யூனியன் வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம கழட்டி எடுக்கிறப்ப வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம். அதாவது உழவு ஓட்டுறப்போ வந்து கழட்டி கொண்டு ஓரமாக வச்சுக்கலாம். ரெண்டாவது வந்து அந்த பைப்பை கரெக்டாக அதே இடத்துக்கு கொண்டாந்து மாட்டும் போது ஈஸியாக இருக்குது. பைப் வந்து எந்த இடத்துலையும் வந்து கட் பண்ண வேண்டியதில்லை. இதில் என்னென்னா மெயின் பைப்பு வந்து கொஞ்சம் செலவு அதிகமாக வருது. ஒரு முப்பத்தஞ்சு அவுட்புட்டுக்கு ஒரு க ஒரு கேட் வால் வைக்கிறனால வந்து மெயின் பைப்பு வந்து அடுத்தடுத்து கொண்டு போகிறதுக்கு வந்து மெயின் பைப்பு வந்து அதிகமாக தேவைப்படுது. இதே லேட்ரு மூலமாக போட்டிருந்தோம்னா கொஞ்சம் பைப்பு பீஸ் பைப்பு செலவு கம்மி. ஆனால் லேட்டரோட காஸ்ட் வந்து அதிகமாக வந்துடும். அதாவது ரோல் அதிகப்படியான ரோல் போடணும். இது தண்ணி வந்து தண்ணி கட்டுற அளவு மாதிரியே வந்து டக்குன்னு பாஞ்சிருது. வரப்பெல்லாம் வந்து சொதும்பாக நனையிற அளவுக்கு நல்லா தெளிவாக பாயுது. கம்பெனி வந்து பைப்பு எல்லாம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஜெயின் கம்பெனி தான் யூஸ் பண்ணியிருக்கிறா. இந்த கம்பெனி பொறுத்தளவு பொருள் எல்லாம் வந்து தரமாக இருக்குது. குறைஞ்சது பாஞ்சிலேருந்து இருபது வருஷம் ஆனாலும் குவாலிட்டி வைஸ் அப்படியே தான் இருக்குது. இந்த புடி ஹேண்டில் போயிடுச்சு, இந்த பைப்பு வெட்டையாயிருச்சுங்கிற அந்த பிரச்சனை வராது. ஹோல்ஸ் எல்லாம் போட்டாலும் எந்த ஒரு பைப்பு உடையிறது எல்லாம் பிரச்சனை வராது. எல்லா ஃபிட்டிங்ஸ் ஜெயின் பைப்பு கம்பெனி தான் போட்டோம். மொத்த செலவு பார்த்திங்கன்னா ஒரு அரை ஏக்கரா வரும். மொத்த செலவு பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு ரூபாய்க்குள்ளே வந்துருந்தது. மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.